பிரான்ஸில் இந்த பிரெஞ்சு மொழி படித்தால் என்ன நன்மை இருக்குன்னு நான் உங்களுக்கு கேள்வி இருந்ததுனால் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸுக்கு வரைக்கும் எனக்கு சுத்தமாக பிரெஞ்சு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்துலேயே எனக்கு முழுமையாக எனக்கு பிரெஞ்சு விளங்கும். ஓகே, என்னுடைய படி சுய முயற்சி மற்றும் பாடங்கள் எல்லாம் செய்து எனக்கு சரி எல்லாம் விளங்கும். ஆனால் திருப்பி கதைக்க தெரியாது. ஓகே, திருப்பி கதைக்கிறது சரியான பயம். முன்னுக்கு இருக்கிறாக்கள் என்ன நினைப்பாங்களோ, நக்கல் அடிச்சிருவாங்களோ, இந்த லூலா பிரச்சனை, இப்போ சரியான பயம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டீச்சர் ஒரு ஆள், ஒரு மாஸ்டர் ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எனக்கு அவருக்கு தெரியும் நான் வந்து பெருசாக இப்போ கனாலம் இல்லை வந்து இப்போ பெருசாக கதைக்க மாட்டேன் இந்த மாதிரி பெருசாக தெரியும். இன்னொன்று அந்த வகுப்பில் போனாலும் நான் வந்து யாரோடையும் கதைக்கிறதும் இல்லை, என்ன போவேன், பாடத்தை கேட்பேன், விட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அப்போ அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் அவளை இல்லை என்ன என்னன்னு தெரியல, ஒரு நாள் எல்லாருக்கும் முன்னுக்கும் வச்சு கூப்பிட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். உடனே நான் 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 நினச்சேன், நான் எதுவுமே பண்ணலையே, சும்மா தானே இருந்தேன், நான் ஏன் இப்படி கூப்பிட்டு வச்சு கேட்கணும் இந்த மாதிரி. அப்போ அவர் அந்த கேள்வி கேட்ட கேள்வி என்னென்னால் வந்து quelle est la différence entre le carré et le cube? Okay, இப்போ அர்த்தம் என்னென்றால் அப்போ சதுரத்துக்கும் கனசதுரத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஓகே, அப்போ எனக்கு கையால் நடுங்க வலிக்கிட்டு நான் என்னத்தை சொல்கிறது? ஆ அப்போ என்ன சொல்கிறது? அப்போ பயம். ஓகே, இப்போ பதில் தெரிஞ்சாலும் பயம், என்ன சொல்கிறேன்னு இது இல்லை. இப்போ திடீரென்று ஏதோ ஒரு தைரியம், அப்போ நான் அப்படியே சொல்லிவிட்டேன். அப்போ carré c'est quelque chose de plat, un cube c'est quelque chose qui a du volume. Okay, அப்போ carré சதுரம் என்னென்றால் அது வந்து தட்டையாக இருக்கும். கியூப் அப்போ வந்து கனசதுரம், அது வந்து அப்போ கன அளவு இருக்கும் அதில். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள ஒரு சாமான் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் அப்படி சொல்லிட்டேன். ஓ உடனே அவர் ஆ c'est bien சரி போய் இரண்டு சொல்லிட்டார். அப்போ நான் ஓகே, நானும் சந்தோஷத்தில் ஓகே நான் தப்பிட்டேன், நானும் போய் இருக்க. அதுக்கு பிறகு நடக்கிறதான் சுவாரஸ்யமானது. அப்போ இப்படிலாம் நான் போய் நடந்து இருந்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய மற்ற மாணவர்கள் அவங்க இருப்பாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் எனக்கு தெரிய வருது, அப்போ இந்த இந்த பையன் நான் அந்த வகுப்பில் இருக்கிறேன்னு அதுக்கு பிறகு தான் மற்ற நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகே, மற்ற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்றால் நான் யாரும் பெருசாக கதைக்கிறேன் இல்லை, அப்போ என்ன அவங்களுக்கு கணக்கிலேயே எடுக்கிற இல்லை. ஓகே, அப்போ இப்படி ஒரு இருக்கிறாண்டே தெரியாது. அந்த விஷயம் நடந்த பிறகு தான் ஓகே அப்பா அவருக்கு இப்படிலாம் தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் அவன் சத்தம் போடாமல் அப்படியே இருந்திருக்கிறான். அப்போ அதுக்கு பிறகு என்னென்றால் அப்போ அவங்க என்ன அவங்கள ஒரு ஆளாக ஒரு ஏற்றுக்கொண்டாங்க. ஓகே, இப்போ என்ன இப்போ வெளியே எங்கே போகிறனாலும் அப்போ நீ பாரியா வா போவோம் இந்த மாதிரி. அப்போ அவங்களுக்குள்ளும் இப்படி ஒரு நண்பர்கள் கிடைச்சி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட தான் நிறைய படித்தது அந்த மாதிரி போனது. ஓகே, அப்போ அப்போ இந்த பிரெஞ்சு மொழியால் எனக்கு முக்கியமாக என்ன கிடைச்சதுன்னால் இப்படி ஒரு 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 மரியாதை மற்றும் வந்து இப்போ ஒரு ஒரு வித்தியாசமாக என்ன பார்க்காமல் அவங்களுக்குள்ள ஒரு ஆளாக அந்த இணைச்சது எனக்கு இந்த மொழியால் கிடைச்சது. நன்றி.